எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரும் மீதும் சாந்தியும் சமாதானமும் செய்வானாக. நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட்டுங்க. ரெண்டு ஃபோன் நம்பர் இருக்குது, ஜிஎஸ்டி நம்பர் இருக்குது, என் பேர் இருக்குது. Calcutta market, cheap and best. Calcutta, Mumbai, Ahmedabad, Surat, Delhi, Ludhiana, Tiruppur, Erode அனைத்து மாநில ஆடைகளின் தயாரிப்பாளராக தான் நாங்களே சொந்தமாக தயார் பண்ணுறோம். கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தீயணைப்பு நிலையம் அருகிலுங்க. அதாவது ஃபயர் சர்வீஸ் பக்கத்தில் காளமாடு ஸ்டாப்புன்னு சொல்லலாம், ரயில்வே ஸ்டேஷன் சொல்லலாம். எங்கேருந்து வந்தாலும் சரிங்க, பக்கத்துலேயே தாங்க இருக்குது. அதே மாதிரி தமிழ்லேயே இருக்குது, ஆங்கிலத்தில் இருக்குது, ரெண்டு லைன்லையுமே விசிட்டிங் கார்டு இருக்குங்க. இது வந்து கடையினுடைய ஜிஎஸ்டி பில்லுங்க, பார்த்துக்கோங்க. நம்ம பக்காவாக எல்லாம் பதிவு பண்ணி ப்ராப்பராக பண்ணிகிட்ருக்கோம், முறையாக பண்ணிகிட்ருக்குறோம். நீங்கள் எத்தனை லட்சத்துக்கு சரக்கு எடுத்தாலும் சரி உங்களுக்கு ஜிஎஸ்டி ஃப்ரீங்க. ஜிஎஸ்டிக்காக ஒரு பைசா வாங்க மாட்டோம். ஜிஎஸ்டி, பேக்கிங், புக்கிங் எல்லாமே ஃப்ரீ தாங்க. எல்லாமே நம்ம ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துருவோங்க. நம்மள்ட்ட வாங்குற ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்குற கஸ்டமர் எல்லாத்துக்குமே வந்துங்க இந்த ஃப்ராக் வந்து ஆறு ஃப்ராக் ஒரு ரூபாய்க்கு கிடைக்குங்க. நல்லா பார்த்துக்கோங்க. ஆறு ஃப்ராக் வெறும் ஒரு ரூபாய்க்குங்க. ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கினா ஆறு ஃப்ராக் ஒரு ரூபா. இந்த வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம டெய்லி நிறைய தகவல்கள் போடுவோம். அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு உபயோகமான தகவல் நிறையா இருக்கும். இப்போ வந்து ரம்ஜான் கலெக்ஷன் நிறைய வந்திருக்குதுங்க, ஆஃபர்னு நிறைய ஓடிட்டு இருக்குது. அதனால் இப்போ இந்த வீடியோ போடுறோம் பாருங்கள். இப்போ நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ராக் வந்து ஆறு ஃப்ராக் வந்துங்க வெறும் ஒரு ரூபா தாங்க. வெறும் ஒரு ரூபா ஆறு ஃப்ராக். நீங்கள் ஐயாயிரம் ரூபாய்க்கு சரக்கு எடுக்கணும். அப்படி எடுக்கும்போது ஆறு ஃப்ராக் ஒரு ரூபாய்க்கு கொடுப்போம். இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ராக்ல பாருங்கள் ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குங்க. ஃப்ராக்ல அப்படியே நம்ம காட்டிட்டு வரோம் பாருங்க. ஃப்ராக்ல ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்கு. இந்த மாதிரி பாக்ஸ் ஷர்ட் இருக்கு பாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழ்நூறுரூவா எட்நூறுரூவா எம்ஆர்பி உள்ள ஷர்ட்டுங்க. இந்த மாதிரி ஃபேன்சியாக இருக்கும். கலரு, ஒயிட்டு, பிரிண்ட்டு எல்லாத்துலேயுமே ஒரு பிராண்டட் ஷர்ட்டுங்க. பாக்ஸ் ஷர்ட்டு வெறும் வந்து நம்ம நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. எல்லா சைஸும் வந்துடுங்க. கட்டுக்கு நாலு நாலு பீஸ் தாங்க, அப்படியே அழகாக எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃப்ராகு. அப்புறம் பாருங்க, நம்மளுக்கு நிறையா நாளாக கேட்டுட்டு இருந்தீங்க, இன்னைக்கு தான் காட்டுறேன் பாருங்க. பனியன், ஜட்டி, ஜாக்ஸு, பிரேசீரு அனைத்து ஐட்டமுங்களும் இருக்குதுங்க பாருங்க. இந்த சைடு வாங்க, நைட்டி, ஜிம்மிஸு, கலர் ஜிம்மிஸு, பர்மடாஸு எல்லாமே இருக்குதுங்க பாருங்க. இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சாம்பிள் தான் வச்சிருக்கிறோம். குடோன் ஒன்று வேறு குடோன் நிறைய சரக்கு வச்சிருக்கோம். உங்களுக்கு எத்தனை லட்சம் பீஸ் வேணாலும் கிடைக்குங்க. இது பாருங்க, உங்களுக்கு லோயரு, சூப்பர் பாலி, லைக்ரா அந்த மாதிரி ஐட்டம், பர்மடாஸு, மேட்டி பர்மடாஸு இதெல்லாம் ஃபுல்லாக இருக்குது. ஏகப்பட்டது இருக்குது. சாம்பிள் தான் இங்கே வச்சிருக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா உள்பாவாடைங்க. உள்பாவாடை ஐட்டம் ஃபுல்லாக இருக்குதுங்க. ஃபுல்லாக இங்கே சாம்பிள் கட்டு தான் வச்சுருக்கோம். உங்களுக்கு நூறு கட்டு வேணாலும் ஒரே நாளில் கிடைக்கும். அதே மாதிரி பாருங்கள் லுங்கிங்க. லுங்கி அப்படி தான் இங்கே சாம்பிள் தான் வச்சுருக்கிறோம். உங்களுக்கு எவ்வளோ வேணாலும் கிடைக்கும். தச்ச லுங்கி இருக்குது, தைக்காத இருக்குது. அதே மாதிரி கேரளா வேட்டி பாருங்கள், கேரளா வேட்டி. அதே மாதிரி பாருங்கள் நைட்டி. நைட்டி பாருங்கள், சூப்பரான நைட்டிகள், பல வண்ண மாடல்களில் ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குங்க.
விலை கம்மியிலே இருக்குது, விலை காஸ்ட்லியிலே இருக்குது, எல்லா ரேஞ்சில் இருக்குது. அதாவது நைட்டி வந்து ஒரு வயசுலேருந்து உங்களுக்கு டைட்டானிக்கு இந்த மாதிரி ஏகப்பட்ட மாடல் இருக்குது. சும்மா இங்கே சாம்பிள் தான் வச்சுருக்கிறோம், வீடியோ முழுசாக காட்ட முடியாதுங்கிற பழவாக போட்டுட்டு இருக்கிறோம். ஒன்றாம் நம்பர்லேருந்து த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும் நைட்டி இருக்குது, எல்லா சைஸுமே இருக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், டிஷர்ட் ஐட்டம், சின்ன குழந்தைங்க பர்முடாஸு, குழந்தைங்க செட்டுங்க, பிறந்த குழந்தைங்க ஜாப்லா, இந்த மாதிரி டிஷர்ட் செட்டுங்க எல்லாமே இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வீடியோவில் இப்போ தான் காட்டுறோம். ஏன்னா இது வந்து ரெகுலர் ஐட்டம், அதனால இப்போ எல்லாமே கேட்குறாங்க, அந்த ஐட்டம் உங்களுக்கு இல்லையா இல்லையான்னு கேட்குறாங்க, அதனால காட்டுறோம். நம்மள்ட்ட வந்து ஏ டு ஜெட் எல்லாமே இருக்குங்க. ஒரு ஜவுளி கடைக்கு தேவையானது என்ன வேணுமோ அது அனைத்துமே கிடைக்குதுங்க. சரிங்களா? இதெல்லாம் பாருங்கள், மும்பை பேண்ட்டுங்க, ஃபஸ்ட் கிளாஸ் குவாலிட்டிங்க. மும்பை பேண்ட்டு ஹோல்சேல் ரேட்டு நானூற்றம்பது ரூபா ஐநூறுரூவா விற்கிற பேண்ட்டு நம்ம வந்து மிக்ஸ் லாட்டில் கொடுக்குறோம், வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா தாங்க மும்பை பேண்ட்டு. அதே மாதிரி லைக்ரா பேண்ட்டு இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டுலேருந்து நாற்பது வரைக்கும் இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லைக்ரா பேண்ட்டு இருபத்தெட்டுலேருந்து நாற்பது வரைக்கும் இருக்குது, நூற்றி அறுபது ரூபா தாங்க. அதே மாதிரி லெக்கின் ஃபுல்லாக இருக்குது, காட்டன் பேண்ட் இருக்குது. லைக்ராக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காட்டன் பேண்ட்டுங்க நூற்றி முப்பது ரூபாங்க. அது அப்படித்தான் இருபத்தெட்டுலேருந்து நாற்பது வரைக்கும் இருக்குது. மற்ற இதர ஐட்டங்கள்னு பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து ஃப்ராக் ஃபுல்லாக இருக்குது. சரிங்களா? பாருங்கள், ஃப்ராக் ஃபுல்லாக இருக்குது. ஷர்ட் ஐட்டம் பாருங்கள், அதெல்லாம் வந்து நார்மல் பேக்கிங், அதாவது வந்து பள்ளிப்பாளையம் காட்டன் ஷர்ட்டுங்க, வெறும் நூறுரூவா தாங்க. பள்ளிப்பாளையம் காட்டன் ஷர்ட்டு வெறும் நூறுரூவா தாங்க. டாப் ஐட்டம் ஃபுல்லாக இருக்குது, லேடிஸ் ஐட்டம் ஃபுல்லாக இருக்குது, பாக்ஸ் ஐட்டம் ஃபுல்லாக இருக்குது. அப்படி இப்படி ஆகும், ஏகப்பட்ட சரக்கு இருக்குது பாருங்க. இதெல்லாம் சும்மா சாம்பிள் தான் போட்டு வச்சிருக்கோம், உங்களுக்கு ஒவ்வொரு பீஸ் சாம்பிள் தான் போட்டு வச்சிருக்காங்க. பீஸ்லாம் பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும் பாருங்க. நூறுரூவாய்க்கே பாருங்க எவ்வளோ அருமையான பீஸ்னு, வெறும் நூறுரூவா தாங்க. இந்த டாப் எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க? வெறும் நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபா தாங்க, வெறும் நாற்பத்தொம்பது ரூபா. பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுங்க, இதில் வந்து ஆறு டாப் உங்களுக்கு ஃப்ரீயாக தரேன். நாற்பத்தொம்பது ரூபா டாப் செட் ஆகுது பாருங்க. அம்பர்லா டாப்லாம் பாருங்க, நூற்றி இருபது நூற்றி முப்பது ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். ஆலியா கட்டு ஏகப்பட்ட மாடல் இருக்கு பாருங்க. செட்டு வெஸ்டர்ன்லேயே செட்டு ரொம்ப சீப்பான ரேட்டுங்க. ரம்ஜானுக்கு யார்ட்டையுமே வாங்க முடியாத விலை, ரொம்ப மலிவான விலை. பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஸ்டாக் இருக்குது. இது வந்து கடை கிடையாதுங்க, குடோனு. ஐயாயிரம் சதுரில் சரக்குல கொண்டு வந்து குமிச்சு வச்சிருக்க பாருங்க. ரம்ஜான் ஃபேன்சிலாம் பாருங்க, வெறும் இரநூத்தம்பது ரூபாய்க்கு பாருங்க. எவ்வளோ அருமையான ஃப்ராக் பாருங்க, எவ்வளோ ப்ளூஸ் கட்டிங், அம்பர்லா கட்டிங், வெறும் இரநூத்தம்பது ரூபா. அழகா இருக்கு மாடல் எல்லாம் பூரா, எல்லாமே கம்மி விலை தான் பாருங்க. ஏகப்பட்ட சரக்கு இருக்கு, எல்லா ஐட்டம் இருக்கு. பாக்ஸ் ரேக்ல ஏகப்பட்ட சரக்கு, குடோன்ல ஏகப்பட்ட சரக்கு வச்சிருக்கோம். பாய்ஸ் ஐட்டங்கள் பாருங்க நிறைய இருக்கு. இதெல்லாம் சாம்பிள் போட்டு வச்சிருக்கோம் உங்களுக்கு. எல்லாம் சீப்பான ரேட்டு தாங்க, எண்பது ரூபா தொண்ணூறு ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் இருந்து இருக்கு. ஃபுல்லா இருக்கு பாருங்க.
அதே மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி ஜீன்ஸ் கோட்லாம் இருக்குது. தனியாக ஜீன்ஸ் கோட் இருக்குது, செட்டு கோட் இருக்குது, எல்லாமே இருக்குது நம்மள்ட்ட. இல்லாத ஐட்டம் எதுவுமே கிடையாது. ஒரு ஜவுளி கடைக்கு என்ன தேவையோ அனைத்து ஐட்டங்களும் இருக்குது பாருங்கள். ஏகப்பட்ட ஐட்டம் இருக்குது பாருங்கள். பூரா இதில் ஏகப்பட்ட மாடல். சும்மா சிம்பிளாக நம்ம ஒன்று ஒன்று தான் போட்டு வச்சிருக்கிறோம். பாருங்க ரகங்கள் பாருங்கள். ஷர்ட் ஐட்டம் அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ஷர்ட்டை உங்களுக்கு வேணுங்கிற ஷர்ட்டை எண்பது ரூபாங்க. சிங்கிள் பாக்கெட் ஷர்ட்டு எண்பது ரூபா. பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு ஷர்ட் நான் ஃப்ரீயாக தரேங்க. வெறும் எண்பதே ரூபா தாங்க. பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு எடுங்க, ஆறு ஷர்ட்டை ஃப்ரீங்க. பாருங்க, ஏகப்பட்ட ஸ்டாக் இருக்குது, சாரீஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. டிஜிட்டல் பிரிண்ட்டு ஏகப்பட்ட சட்டை இருக்குது. Box item A to Z ஏகப்பட்ட ஐட்டம் சரக்கு நம்ம வந்து ஒன்று ஒன்றா காட்டிட்டு இருந்தோம்னா ஒரு வாரம் ஃபுல்லாக வீடியோ போடணும். அதனால இப்போ வீடியோ ஷார்ட்டாக போடுறங்கிறதுனால உங்களுக்கு போட்டுட்ருக்கேங்க. ஏகப்பட்ட மாடல், ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது. நல்ல அருமையான dark dark colour shirting setting பாருங்கள். கலர் ஷர்ட்டிங்லாம் சூப்பராக இருக்குது. இதில் வெறும் நூற்றி இருபது ரூபா தான். நூற்றி இருபது நூற்றி முப்பது அதிகமான ரேட்லாம் கிடையாது. பாதிக்கு பாதி லாபம் வச்சு விற்கலாம். இரநூத்தம்பது ரூபாய்க்கு விற்கலாம். ஃப்ராக் பாருங்கள், ரெயின்போ ஃப்ராக்கு சூப்பராக இருக்கும். எல்லாமே விலை ரொம்ப கம்மி. நாளைக்கு போகிற வீடியோவில் விலை எவ்வளோன்னு தெளிவாக போனால் சொல்லிடுவோம். இன்றைக்கி சும்மா ஒரு ஓரலாக வீடியோ காட்டிட்டு வரோம் பாருங்கள். எல்லா ஐட்டம் இருக்குது, இல்லாத ஐட்டமே ஒன்றுமே இல்லை. எத்தனை நிமிஷம் ஆச்சு? ஏகப்பட்ட பாருங்க, மூலையில் பாருங்கள், இல்லை பாக்ஸ் ஐட்டம் எல்லாமே இந்த மாதிரி பாக்ஸில் வர்றதாங்க. நம்ம இடம் இல்லாதனால உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கம்மியான குடோனில் எவ்வளோ ஸ்டாக் வச்சாலும் வைக்க மாட்டோம், நம்ம பாக்ஸை கழட்டி வச்சிடுறோம். எல்லா மாடலும் இருக்குங்க பாருங்கள். எல்லாம் வெஸ்டர்ன் மாடல், ரொம்ப சீப்பான ரேட்டு. ஏகப்பட்ட மாடல் இருக்குங்க உங்களுக்கு. ஃபுல்லாக இருக்குது சரக்கு. அனைத்து விதமான ஐட்டம் இருக்குது. பனியன் சட்டி ஏ டு ஜெட்டுங்க. அதாவது ஒரு கடைக்கு வைக்க வர்றவங்க என்ன தேவையோ எல்லாமே கிடைக்குங்க. ஒரு கடைக்கு தேவையான அனைத்து சரக்குகள் இருக்குது. ரம்ஜான் ஆஃபர் போயிட்டு இருக்குங்க. சீக்கிரம் வாங்க. வர்றவங்களுக்கு நான் சொன்ன ஆஃபர்லாம் இருக்குது. சரக்கு ஃபுல்லாக இருக்குது. மற்ற கடை மாதிரி சரக்கு இல்லைங்கிற கவலையே நம்மள்ட்ட இருக்காது. டெய்லியுமே இருபது முப்பது மூட்டை வரும். சரக்கு எப்போவுமே வந்துட்டே இருக்கும். பாருங்கள் எவ்வளோ வெரைட்டி இருக்குன்னு பாருங்கள். ஃபுல்லாக இருக்குது சரக்கு. அனைத்து ஐட்டம் இருக்குங்க பாருங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இந்தியா முழுவதும் கடன் உதவியும் பண்ணித்தரோம். இந்தியா முழுவதும் நமக்கு டீலர்கள் தேவை. நம்ம கடன் உதவியும் பண்ணித்தரோம். அதையும் வரவேற்கிறோங்க. நன்றி. ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.